Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த பொன்பரப்பி கிராமத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்ற போது பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னமான பானையை பாமகவினர் சிலர் உடைத்தனர். இதையடுத்து இரு தரப்பினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் ஏற்படும் சூழல் நிலவியது. இதனால் ஆத்திரமடைந்த பாமகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலனி தெருவில் புகுந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் ஓட்டை அடித்து சேதப்படுத்தினர். இதில் பல இருசக்கர வாகனங்கள் சேதமானது. இச்சம்பவத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவாளர்கள் தேவா, அஜய், செல்வராஜ், ரவி உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இவர்கள் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனை மற்றும் தஞ்சை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பொன்பரப்பி கிராம மக்களோடு மாவட்ட ஆட்சியர் விஜயலட்சுமி ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போது பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், கலவரத்தை நடத்தியவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதனையடுத்து அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதாக மாவட்ட ஆட்சியர் கிராம மக்களிடம் வாக்குறுதி அளித்தார். இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் பங்கேற்றனர்.
பொன்பரப்பில் நடைபெற்ற சாதி வெறியாட்டத்தை அறிவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட ஆட்சியர் அரங்கத்தில் இன்று மக்களிடையே விசாரணை நடத்தினார். அந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க கோரிக்கை வைக்கப்பட்டது. அத்துடன் அந்த கலவரத்தின் முன்னின்று நடத்திய முக்கிய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது வழக்கு புனையப்பட்டுள்ளது. அந்த வழக்கை ரத்து செய்ய கேட்டுள்ளோம்.